அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 6/12/2024 கார்த்திகை மாதத்து 21ஆம் நாள் காலை 11:14 வரைக்கும் பஞ்சமி திதி, பின்பு சஷ்டி. கார்த்திகை வெள்ளியில் பஞ்சமி திதியும் இருக்கு, சஷ்டி திதியும் இருக்கு. இந்த நாள்ல மிக மிக எளிமையான ஒரு சூட்சம தாந்திரிக பரிகாரத்தை கடன் தீர்வதற்கும் பணவசியம் உண்டாகுவதற்கும் செய்ய போறோம். கடன் அப்படின்னா யார்ட்டையாவது கையில காசு வாங்குறதுக்கு மட்டுமே கடன் கிடையாது. வாகன கடனா இருக்கலாம், வீட்டு லோனா இருக்கலாம், வண்டி லோனா இருக்கலாம், கார் லோனா இருக்கலாம், இல்லை நீங்க யாருக்காவது ஷூரிட்டி கையெழுத்து போட்டிருக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா கடன் தான். இந்த கடன் தீர்வதற்கும் நீங்க யார்ட்டையாவது கைகளில் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் தீர்வதற்கும், நகை கடன், நகை வாங்கியிருப்போம், ஏதோ அவசரமா பணம் தேவைன்னு போய் நகை அடமானம் வச்சிருப்போம், அந்த நகை கடன் தீர்வதற்கும், உங்களுக்கு தேவையான பணம் நீங்க கேட்ட இடத்துல இருந்து உங்களுக்கு தேவையான பணம் உங்கள் கைகளுக்கு வந்து சேருவதற்கும், நீங்கள் கொடுத்த பணம் உங்கள் கைகளுக்கு வருவதற்கும் கார்த்திகை மாதத்து வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சஷ்டி இரவுக்குள் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. முருகப்பெருமான், கடன், இது ரெண்டுக்குமே உடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது துவரம் பருப்பு தான். தாந்திரிக பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு ஞாபகம் வரக்கூடியது அங்காரகனுக்கு உகந்த தானியமான துவரை தான். இந்த துவரம் பருப்பு டப்பால தான் இந்த ரெண்டு பொருளை மறைச்சு வைக்க போறோம். நமக்கு ஏன் கடன் ஏற்படுது? நிறைய பதிவுகள் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். கர்ம வினை தான் காரணம். கடன் தீரவே இல்லை அப்படின்னா அதற்கு முழு முழு காரணம் கர்ம வினை தான். அந்த கர்ம வினை தீர்க்கும் இரண்டு பொருட்களை தான் கடன் தீர்வதற்கான அங்கார பகவானுக்குரிய தானியமான துவரம் பருப்பு டப்பால நாம மறைத்து வைக்க போறோம். ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அதுல ஒரு கைப்பிடி பச்சை அரிசி வைங்க. அது மேலேயே ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு வைங்க. வச்சு டைட்டா கட்டிட்டு உங்க கைகளில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த மூட்டையை உங்க கைகளில் வச்சுட்டு உங்களுக்கு கடன் தீரணும், பணவசியம் உண்டாகணும்னு குலதெய்வத்தையும் உங்கள் வீட்டில் இறந்த முன்னோர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களையும் நினைச்சிட்டு முருகப்பெருமானையும் அங்காரகனையும் மகாலட்சுமி தாயாரையும் குபேரனையும் மனதார வணங்கிட்டு நிலைவாசலை போய் தொட்டு கும்பிட்டுட்டு கையில் அந்த மூட்டையை வச்சுக்கிட்டே இந்த பிரார்த்தனையெல்லாம் செஞ்சுட்டு நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு அந்த சின்ன மூட்டையை கொண்டு போய் துவரம்பருப்பு டப்பால வச்சிருங்க. மறுநாள் காலையில் சனிக்கிழமை, சனிக்கிழமை பித்ரு கடனை அடைப்பதற்கான ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் அந்த மூட்டையை கொண்டு போய் ஓடும் நீரில் போட்டுருங்க, இல்லை பசுவிற்கு தானமாக கொடுத்துருங்க, இல்லை பறவைகளுக்கு தானமாக கொடுங்க, இல்லை மீன்களுக்கு தானமாக கொடுத்துருங்க. இவ்வாறு செய்யறதுனால பார்த்தீங்கன்னா உங்களது எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும். உங்களுக்கான பணம் உங்கள் கைகளுக்கு வந்து சேரும். இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.